ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 124வது தலைப்பு, அறிந்தவனும் அறியாதாரும். இப்படி எல்லா ஜனங்களையும் அதர்ம பிரவாகத்தில் அவிழ்த்துவிடக்கூடாது என்றுதான் பகவான் அர்ஜுனனை வான் பண்ணுகிறான். அதில்தான் ஆரம்பித்தேன். அப்புறம் சப்ஜெக்ட் எங்கேயோ, ஆனால் எல்லாமும் சமயாச்சார சம்பந்தம் உள்ளதாகவே போய்விட்டது. ஜனங்கள் கர்மசங்கிகள்தான். பலனில் ஆசை வைத்து கர்மாக்களை பண்ணுவதில் ஈடுபாடு கொண்டவர்கள்தான். நிஷ்காமியம், நைஷ்கர்மியம், தியானம், ஞானம் என்றால் அவர்கள் இருக்கிற நிலையில் எடுபடாது என்று பகவான் சொன்னதை சொன்னேன். இவர்களை நல்லறிவு பெறாத அவித்வாம்சகா என்றே சொல்லியிருப்பதையும் சொன்னேன். சரி, நல்லறிவு பெற்ற வித்வான் என்ன பண்ண வேண்டும்? இப்போது சீர்திருத்தக்காரர்கள் பண்ணுகிற மாதிரி காரியங்களை குறைத்து ஈஸியாக்கி தர வேண்டுமா? கர்மா எல்லாம் யூஸ்லெஸ், மனசின் பியூரிட்டி தான் முக்கியம், அதனால் ஞானத்துக்கு வாருங்கள் என்று உபதேசிக்க வேண்டுமா? முடிவிலே பகவான் இப்படித்தான் கர்ம சந்நியாசத்தை உபதேசித்து ஞானத்தில் எல்லா கர்மாவையும் பஸ்மீகரமாக்கச் சொல்கிறார். ஆனால் முடிவிலேதான், ஆரம்பத்திலே அல்ல. ஆரம்பத்தில் வித்வான் என்ன பண்ண வேண்டும் என்கிறார். அவித்வாம்சோ யதா குர்வந்தி பாரத குர்யாத் வித்வாம்ஸ்ததா. பாரதா என்று அர்ஜுனனை கூப்பிட்டு யதா அவித்வாம்சஹா குர்வந்தி ததா வித்வான் குர்யாத் என்கிறார். ரொம்ப விசித்திரமாகச் சொல்கிறார். வித்வான், அதாவது விஷயம் தெரிந்த ஞானி எப்படி பண்ணுகிறானோ அந்த வழியிலேயே அவித்வானான அஞ்ஞானியும் பண்ணி பார்க்க வேண்டுமென்றுதான் பொதுவாக லோகமெல்லாம் சொல்வது. ஆனால் பகவான் சொல்வதற்கு அர்த்தமோ இதற்கு அப்படியே நேர்மாறாக இருக்கிறது. யதா எவ்வாறு, அவித்வாம்சகா அஞ்ஞானிகளான பொது ஜனங்கள், குர்வந்தி செய்கிறார்களோ, ததா அவ்வாறே, வித்வான் ஞானியும், குர்யாத் செய்ய வேண்டும். அஞ்ஞானி பண்ணுகிற மாதிரி தான் ஞானியும் பண்ண வேண்டும் என்று ஸ்பஷ்டமாகச் சொல்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.